வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சென்டம் ஆப்போட கரண்ட் அஃபேர்ஸ் தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கு தகுந்த மாதிரியும், குரூப் 1 மெயின்ஸ் அண்டு ப்ரிலிம்ஸ்க்கு தகுந்த மாதிரியும். ஏன்னா ஒரு கொஷின் கொடுக்குறோம், அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறோம். Not only Tamil Nadu news, national news, international news, science and tech, environment, tribes, appointments, obituary, அதாவது இறந்தவங்க, இம்பார்ட்டன்ட் டேஸ், ஸ்கீம்ஸ், எந்தெந்த மாநிலங்களில் எல்லாமே வந்து இதுல உங்களுக்கு கொடுக்கப்படுது. டெய்லியும் 15 கொஷின், 16 கொஷின்ஸ் டெய்லியும் கொடுக்குறோம் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் வரும்? 450 கொஷின்ஸ் கிட்டத்தட்ட வரும். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸை ஒரு 15 நிமிஷம் டெய்லியும் பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்றேன். ஏன்னா இது வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கேன்னா ப்ரிலிம்ஸ்க்கு உங்களுக்கு செட் ஆயிடும். ஓகே, அதுக்கப்புறம் இதோட எக்ஸ்பிளனேஷன் இதுல கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேற எங்கேயுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு சென்டர் மேப் மூலியமா பார்த்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் உடனே கிளியர் பண்றேன். ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். இன்னைக்கு என்ன அப்படின்னா செப்டம்பர் 20, 2025 சனிக்கிழமையாக இன்னைக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இன்னைக்கு 16 கொஸ்டின்ஸ் எடுத்து வந்திருக்கேன். முதல்ல, நாட்டின் முதல் தனியார் மூலோபாய பெட்ரோலிய இருப்பை எந்த நிறுவனம் உருவாக்கி நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Megha engineering and infrastructuring limited அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த manage the country first private strategic petroleum reserve. கண்ட்ரியோட இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் பெட்ரோலியம் ரிசர்வ். ஓகேவா, பெட்ரோலியம் ரிசர்வ் இதெல்லாம் இது வரைக்கும் யாரு பார்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியனோட பொதுத்துறை நிறுவனம் தான். First first Megha engineering infrastructure limited இதை பண்றாங்க. இது ஒரு இம்பார்ட்டன்டான நியூஸ் தான். ஓகேவா, மேகா பொறியியல் நாட்டின் முதல் தனியார் மூலோபாய பெட்ரோலிய இருப்பை நிர்வகிப்பதற்கான ஒப்பந்தத்தை மெகா பொறியியல் நிறுவனம் இதுல ஈடுபட்டிருக்கு. இந்த இருப்புக்காக 5700 கோடி செலவுல அவங்க என்ன பண்றாங்க, 2.5 மில்லியன் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்டதாக ஒரு சேமிப்பு கிடங்கு அவங்க உருவாக்குறாங்க. ஓகே தானே? அது மட்டும் இல்லாம இந்த முயற்சியில் தற்போதைய விகிதங்களில் 1.25 பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது 11,020 கோடி மதிப்புள்ள கச்சா எண்ணெய் நிரப்பதற்கான இது வந்து அடங்குது. ஓகேவா, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் கீழே இது வந்து செயல்படும். ஓகேவா, OIDB அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த oil industry development board, oil industry Development Board. ஓகேவா? இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Megha Industries First Private Limited. Okay, அடுத்தது போலாம். ரெண்டாவது கொஸ்டின், எந்த நாடு தனது ISSA J1 செயற்கைக்கோளை விண்வெளிக்கு கொண்டு செல்ல முழுமையான இந்திய PSLV ராக்கெட்டை வாங்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா இது யாரு? நம்மளோட தோழமை நாடு தான் வாங்கியிருப்பாங்க. யாரு அப்படின்னா ஜப்பான். ஓகேவா? இஸ்ரோட PSLV rocket launch Japan ISSA J1 சேட்டலைட்டை அனுப்புறதுக்கு PSLV ராக்கெட்டை அவங்க முழுமையா வாங்கியிருக்கிறாங்க ஜப்பான். ஓகேவா? இது என்னன்னு பாத்துருவோம். ஜப்பான் நிறுவனம் அதன் ISSA J1 in situ space situation awareness Japan 1 மிஷனை ஏவுவதற்காக PSLV ராக்கெட்டை வாங்கியிருக்கிறாங்க. 2027 இந்த இதுல ஆந்திர பிரதேசத்துல அவங்க இதுல இருந்து வச்சு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? Satish Dhawan space centre Sriharikota island Andhra பிரதேசத்துல இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்திய விண்வெளி கழகம் இந்த PSLV rocket. இந்த இதை வந்து தெளிவாக்கிங்க. In situ space situational awareness Japan 1. ஓகேவா? ISSA Japan 1. இதோட மிஷன் இலக்குகள்னா என்ன அப்படின்னா இரண்டு பெரிய விண்வெளி குப்பைகளை கண்காணித்து நோயறிதல். ஓகேவா? அவ்வளவுதான். அடுத்து மூன்றாவது, தரம் வாய்ந்த நீல துறைமுகங்களாக வன்கப்ரா, காரைக்கால் மற்றும் ஜக்காவ் ஆகியவற்றை உலக தரம் வாய்ந்த நீல துறைமுகங்களாக மாற்ற இந்தியாவும் எந்த அமைப்பும் கைகோத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல பார்த்தா Ministry of Fisheries Animal and Husbandry. ஓகேவா? இவங்க தான் வந்து United Nation Food and Agricultural Organisation மூலியமா இந்த Food and Agricultural Organisation, United Nation Organisation இதுல ஈடுபட்டிருக்காங்க. ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு வன்கப்ரா, காரைக்கால் துறைமுகம், ஜக்கா ஆகியவற்றை உலகத்தரம் வாய்ந்த நீல துறைமுகங்களாக மாற்ற. இப்போ இந்த காரைக்கால்ங்கிறது எங்க இருக்கு? நாகப்பட்டினம் பக்கத்துல, வாஞ்சூருக்கு பக்கத்துல இருக்கு. ஓகேவா? உணவு மற்றும் வேளாண்மை அமைத்து இதுல கையெழுத்திட்டு இருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எவ்வளவு அதுக்கு மதிப்பு அப்படின்னா 369.8 கோடி ரூபாய் மதிப்புல. நீல துறைமுக முயற்சிங்கிறது கடல் மற்றும் கடலோர பகுதிகளை சமூக பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் ரீதியாக நிலையான பகுதிகளாக மாற்றுவதை ஊக்குவிக்கிறதா இந்த நீல நிற புரட்சி. ஓகேவா? உணவு மற்றும் வேளாண்மை அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா பசியை ஒழிக்க சர்வதேச அளவில் செயல்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு நிறுவனம் தான் இது. இத்தாலியில் உள்ள ரோமில் தலைமையகம் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. 1945ல இந்த யூஎன், அதாவது UNFAOன்னு சொல்லுவாங்க, FAO அதாவது United Nation Food and Agricultural Organisation ஆரம்பிக்கப்பட்டது. இது விவசாயம், வனவியல், மீன்வளம், கடல் சார்ந்த மேலாண்மைக்காக இந்த நிறுவனம் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து சமீபத்துல தென் கொரியாவுக்கான இந்திய புதிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? தென் கொரியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு பேர் என்ன அப்படின்னா இதுலயே போட்டிருக்கோம், கௌரங்கால் தாஸ். ஓகேவா? கௌரங்கால் தாஸ தூதரா அம்பாசிடரா நியமனம் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. ஒரு குறிப்பிடத்தக்க ராஜேந்திர நடவடிக்கைக்காக கிழக்கு ஆசியாவின் முக்கிய மூலாதார பங்களிப்புக்காக ஒரு நியமனம் பண்ணியிருக்காங்க. யாரு? Ministry of external affairs minister அந்த இதுல இருக்காங்க. இப்ப அதோட அமைச்சர் யாரு அப்படின்னா ஜெய்சங்கர் அவர்கள். ஓகே, சோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சமீபத்திய நியமனம் இதையும் தெரிஞ்சுப்போம் வாங்க. இந்தியாவின் துணை ஜனாதிபதியின் செயலாளர் யாரு? அமித் கரேவே நியமனம் பண்ணியிருக்காங்க. ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஹர்ஷவர்தன் சித்தாலேவை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் 15வது துணை ஜனாதிபதியாக CP Radhakrishnan தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் ex officio Rajya Sabha chairman. So article 66 படி. பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நீதிபதி ஸ்ரீ சந்திரசேகர் அவர்களை நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. எஸ் வங்கியோட பகுதி நேர தலைவராக ஆர் காந்தி. அதுக்கப்புறம் சுரங்க அமைச்சகத்தின் செயலாளர் பியூஷ் கோயல். அதுக்கப்புறம் ரயில்வே வாரியத்தின் தலைவராக சதீஷ்குமார். அப்புறம் டாக்டர் தீபக் மிட்டல் ஐக்கிய அரபு எமிரகத்துக்கான இந்திய தூதர் அவர் தான். அப்புறம் கனடாவிற்கான இந்திய உயர்நிலை தினேஷ் கே பட்நாயக். அப்புறம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் உர்ஜித் பட்டேல். இவர் 24வது RBI கவர்னரா இருந்தாரு. ஜம்மு காஷ்மீர் வங்கியின் நிர்வாக தலைவரா எஸ் கிருஷ்ணன். சோ இது அனைத்தும் ஒரு தடவை நோட் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் நேஷனல் டெவலப்மெண்ட் பேங்க் ஃபோர்ஸ் ஆபீசரா இடை அதிகாரியா டாக்டர் ராஜீவ் ரஞ்சன் அவர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. நரேந்திர மோடி துணை NSA Anit Shah Dayal அப்புறம் சிங். அப்புறம் FSSAயோட அதிகாரியாக ராஜித் புன்ஹானிய நியமனம் பண்ணியிருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இன்டர்நேஷனல் ஈக்குவல் டே. ஓகேவா? இன்டர்நேஷனல் சர்வதேச சம ஊதிய தினம் எங்க? இன்டர்நேஷனல் ஈக்குவல் டே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா September 18 international equal pay day. ஓகேவா? ஈக்குவல் பே டேனா சம ஊதியம். ஓகேவா? இது வந்து சர்வதேச சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல இது ஒண்ணு. நிலையான பாலின ஊதியம், ஆண் பெண் விகிதம் பாராமல் அனைவருக்கும் ஈக்குவல் ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஈக்குவல் 8 மணி நேரம் வேலைன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது ஆல்ரெடி 1920ல கம்யூனிஸ்ட் வந்து இதை வச்சதுதான். ஸோ வாங்க பார்ப்போம். சம மதிப்புள்ள வேலைக்கு சம ஊதியம் வழங்குவதற்கான உலகளாவிய உறுதிப்பாட்டை கொண்டது இந்த அனுசரிப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல். ஓகேவா? பாலின சமத்துவம், சஸ்டைனபிள் கண்ணியமான வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த பகுதியாக இது நாட்கள் பாலின பிரச்சனைகளை கொண்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ சஸ்டைனபிள் கோல்ல வருது இன்டர்நேஷனல் ஈக்குவல் பே டே. எப்போ? செப்டம்பர் 18. நோட் பண்ணிக்கோங்க.
செப்டம்பர் மாதத்துல என்னென்ன முக்கியமான நாள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈக்குவல் மூங்கில் தினம். இது மட்டும் இல்லாம இப்ப என்ன சொல்லலாம், செப்டம்பர் 18 ஈக்குவல் பே டே. ஓகேவா? ஈக்குவல் பே டே, சம ஊதிய நாள். ஓகேவா? இது ஒரு தடவை நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது போலாம். இந்தியாவின் முதல் பிரதமர் மித்ரா பூங்காவின் அடிக்கல் எந்த மாநிலத்தில் நாட்டப்பட்டிருக்கு? சோ மித்ரா பூங்கா அப்படின்னாலே மத்திய பிரதேஷ். ஓகேவா? இதை பார்த்தாலே தெரியும். மித்ரா பூங்கின் மத்திய பிரதேஷ், இதை பார்த்தாலே தெரியுதா? என்ன மித்ரா பூங்கா அப்படின்னா பவரிங் the value chain அப்படின்னா connecting world class infrastructure with 2158 ஏக்கர்ல லாஜிஸ்டிக் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வர்றதுதான் இது. எங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ். ஓகே, மத்திய பிரதேசின் தார் மாவட்டத்துல இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி மெகா ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் இதுல கொண்டு வராங்க. முன்னாடி நம்ம இதுல எங்க கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல 7 ஜவுளி பூங்கா, ஜவுளி பூங்கா சொன்னோம் இல்லையா, முன்னாடி பார்த்திருக்கோம். அதுல நம்ம இதுல இந்தியாவில தமிழ்நாட்டுல எங்க வரப்போகுதுன்னா விருதுநகர் மாவட்டத்துல. அதை நோட் பண்ணி வச்சுங்க. பிரதம மந்திரி மித்ர பூங்கா என்பது நூற்பு, நெசவு, சாயமிடுதல், அச்சிடுதல், ஆடை தயாரித்தல் ஆகியவற்றை ஒரே இடத்துல ஒருங்கிணைக்கும் ஒரு மெகா ஜவுளி மையம் தான் இது. மொத்தம் 7 இடத்துல பண்ண போறாங்க. அதுல ஒண்ணு தமிழ்நாட்டுல எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர்ல. ஓகே, ஒவ்வொரு பூங்காவும் சுமார் 1000 ஏக்கர் அல்லது அதற்கு மேற்பட்ட பரப்பளவை கொண்டிருக்கு. ஓகேவா? கிரீன் ஃபீல்டு மற்றும் பிரவுன் ஃபீல்டு திட்டங்களாக இது உருவாக்கப்படும். ஓகே தானே? So 7 PM Mitra plant across Madhya Pradesh, Telangana, Gujarat, Karnataka, Uttar Pradesh, Maharashtra இதுல இடம்பெற்றிருக்கு. பண்ணை முதல் நார் வரை, தொழிற்சாலை முதல் ஃபேஷன் முதல் வெளிநாட்டு வரை என்ற தொலைநோக்கு பார்வையோட மத்திய பிரதேசம், தெலுங்கானா, குஜராத், கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, 7வது தமிழ்நாடு, அதுல விருதுநகர். ஓகே, இந்த ஜவுளிகள் மலிவாகவும் சந்தைக்கு விரைவாகவும் உயர்தரமாகவும் மாற்ற நோக்கம்தான் பிரதம மந்திரி மித்ரா ஸ்கீம். பாதுகாப்பு அமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட மந்தன் 2025 தேசிய மாநாட்டின் மைய கருப்பொருள் என்ன? So strategic road map to Atma Nirbhar Bharat 2045, 2047ஆம் ஆண்டுக்கான ஆத்ம நிர்பார் பாரதத்துக்கான மூலாய வரைபடம் அப்படின்னா ஆத்ம நிர்பார்னா என்ன? டெவலப்டு நோக்கி. ஓகேவா? டெவலப்டு இந்தியாவை நோக்கி. இது 1947 2047ங்கிறது 100வது சுதந்திர தினம் அந்த வருடம் கொண்டாட போறதுனால ரொம்ப வல்லரசு நாடா ஆகணும், டெவலப்டு நாடா ஆகணுங்கிறதா இந்த நோக்கம். ஓகேவா?
2047 ஆண்டுக்கான ஆத்ம நிர்பார் பாரதத்தினை மூலாபாய திட்டம் இந்த செப்டம்பர் 18 தில்லியில் 2 நாள் தேசிய மாநாட்டை தொடங்கி வச்சது யாருன்னா ராஜ்நாத் சிங் அவர்கள், பாதுகாப்பு அமைச்சர் துறை அமைச்சர். அதுக்கப்புறம் 2014ஆம் ஆண்டுக்கான ஆத்ம நிர்பார் பாரதத்தின் இந்த திட்டத்தை ஸ்ட்ராட்டஜிக் மூலாபாயனா ஸ்ட்ராட்டஜிக் திட்டம், வேற ஒன்றும் இல்லை, ஸ்ட்ராட்டஜிக் பிளான். ஓகேவா? ஒரு எக்ஸாம் படிக்கணும் ஸ்ட்ராட்டஜிக் போடணும் இல்லையா? பாதுகாப்பு நில மேலாண்மை மறுபரிசீலனை செய்தல், மேம்பாட்டில் டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துதல், நிர்வாகத்தை வலுப்படுத்துறது, நிலைத்தன்மையை உறுதி செய்யறது, இது எல்லாத்தையுமே இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ல கொண்டு வராங்க. தொடக்க அமர்வில் நிர்வாகத்தின் பாதுகாப்பு 2014ஆம் ஆண்டுக்கான விக்ஷித் பாரத்திற்கான மூலாபாய திட்டம், அதான் விக்ஷித். ஓகேவா? விக்ஷித் பாரத் உங்களுக்கு தெரியும். ஓகே, இதான் விக்ஷித் பாரத் டெவலப்டு நேஷன். அதுக்கப்புறம் அடுத்தது வேலையற்ற பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்கான அறிவித்த இந்திய மாநிலம் இவரை பார்த்தாலே தெரியும், பீகார். ஓகே தானே? என்னன்னா ₹1000 monthly allowance unemployment graduate Bihar announce பண்ணியிருக்காங்க சீஃப் மினிஸ்டர் நிதிஷ்குமார் அவர்கள். இந்த ஸ்கீமோட என்ன அப்படின்னா main youth and first time voters at assembly election. இந்த minister self help allowance scheme 7 Nischay programme. வாங்க பாத்துருவோம் என்னன்னு. அது என்னது? முதன்மை நிச்சய திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் சுய உதவித்தொகை திட்டத்தின் கீழே இது ஒரு பகுதி. முன்னர் இந்த உதவித்தொகை இடைநிலை தேர்ச்சி பெற்ற வேட்பாளர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. படிக்காத, வேலை செய்யாத அல்லது சுயதொழில் செய்யாத 20-25 வயது பட்டதாரிகளுக்கு பயனடைவார்கள். இந்த உதவித்தொகை 2 ஆண்டுகள் வரை வழங்கப்படும். ஓகேவா? 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு வேலை மற்றும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றதா முதல்வர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. ஓகே, இந்த allowance will be given for 2 years. இந்த அதுக்கப்புறம் skill training and prepare for competitive exam, இந்த ஸ்கீமோட எய்மே அதான். ஓகே, அப்புறம் பீகாரோட தலைநகரம் பாட்னா, நிதிஷ்குமார் முதலமைச்சர். பீகாரோட நடப்பு நிகழ்வுலாம் என்ன? ராஜ்கிரில் அரச பூட்டான் புத்த கோவில் முறையாக திறக்கப்பட்டது. அப்புறம் பீகார் பூர்ணியாவில் தேசிய மக்கானா வாரியம், அப்புறம் ஜேபி சேனானி ஓய்வூதிய திட்டம், பீகாரோட புனௌராதாம் என்ற இடத்தில் சீதா தேவிக்கு ஒரு கோயில வந்து ஏற்படுத்த போறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின் இது என்ன பாத்தீங்களா? ஆசியாவில் முதல் பெண்களுக்கான புற்றுநோய் மையமான அப்பல்லோ அதீனா எங்கு திறக்கப்பட்டிருக்கு? அப்பல்லோ அதீனா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதீனா ஏசியாஸ் ஃபர்ஸ்ட் இது வந்து நியூ டெல்லியில. ஓகேவா? நியூ டெல்லியில இந்த அப்பல்லோ மூலியமா முதல் மருத்துவமனை என்டர்பிரைசஸ் லிமிடெட் அஹேல். ஓகேவா? அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் என்டர்பிரைசஸ் லிமிடெட் ஆசியாவின் முதல் பெண்களுக்கான புற்றுநோய் மையமான அப்பல்லோ அதீனாவை புதுடெல்லியில ஓபன் பண்றாங்க. இப்ப ரீசெண்டா ரஷ்யால புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேவா? இந்த மையத்தை டெல்லி முதல்வர் ரேகா குப்தா அப்பல்லோ வந்து திறந்து வச்சாங்க. குளோபோகான் 2020 60 இந்திய பெண்கள்ல 54% புற்றுநோய்க்கான மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு இது வந்து சிகிச்சை அளிக்க போறாங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?
அடுத்து 10வது போயிடலாம். இது என்னது? சமீபத்தில் பீகாரின் முதல் பெண் ஃபைடு மாஸ்டர் ஆனவர் யார்? பீகாரோட ஃபைடுனாலே என்ன? செஸ் தான். என்ன federation of international federation of chess, ஓகேவா அப்படின்னு வச்சுக்கோங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முதல்ல இதுல ஜெயிச்சது மரியம் பாத்திமா அவர்கள், பீகாரை சேர்ந்தவர்கள். ஸோ மரியம் பாத்திமா பீகாரின் முசாபூரை சேர்ந்த திறமையான இளம் ஃபைடு மாஸ்டர் மூலம் வரலாற்றில் தனது பெயரை பொதித்திருக்கிறார். ஓகேவா? ஃபைடு வழங்கிய இந்த மதிப்பு மிக்க பட்டம் அவர் வாழ்க்கை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். சரி வாங்க பார்த்துருவோம். ஸோ தகவல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்தியா முழுவதும் இந்தியா அல் மிஷன் கிடையாது, ஏஐ மிஷன் தரவு ஆய்வகங்களை நிறுவும் திட்டத்தை அறிவித்தார். யாரு? Minister of information and technology Ashwini Vaishnaw. 500 data labs across India. 500 data, ஓகேவா? எவ்வளவு அப்படின்னா 500. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப அஸ்வினி வைஷ்ணவ் 500க்கும் மேற்பட்ட தரவு ஆய்வகங்களை நிறுவும் திட்டங்களை அறிவித்தார். இந்த ஏஐ மிஷன் ஒரு பகுதியாக இது பெரிய மொழி மாதிரி மேம்பாட்டிற்காக 8 நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த டெக் மஹேந்திரா, பிராக்டல் அனலிட்டிக்ஸ் மற்றும் ஐஐடி பாம்பே இதெல்லாம் சேர்த்து தான். ஓகே, இதோட மதிப்பு என்ன அப்படின்னா 988.6 கோடி ரூபாய். மொத்தம் 12 கோடி, 1000 கோடி ரூபாய்க்கு 12 கோடி ரூபாய் கம்மி. அப்புறம் புதுசா வந்து ரெசோர் பே, இந்த எந்த ஃபின்டெக் கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் இந்தியாவோட ஆன்லைன் பேமெண்ட்டை ஆப்பிள்லயும் வந்து இது இருக்கு. இப்ப கூகுள் பே, ஆண்ட்ராய்டு இதெல்லாம் வரும். இது ஆப்பிள்லயும் வந்து பணத்தை அனுப்பலாம்னா ரசோர் பே, ரசோர் பே, ஓகேவா? ரசோர் பே இது இந்தியாவுல முதல் இந்த ஃபின்டெக் கம்பெனி வந்து ஆப்பிள் ஸ்டோர்லயும் டவுன்லோட் பண்ணி பணத்தை அனுப்பலாம். முதல் இந்திய கட்டண ஒருங்கிணைப்பாளராக ரசோர் பே மாறியுள்ளது சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கு. சோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிம்ஸ்டெக் இளைஞர் தலைவர்கள் உச்சி மாநாடு 2025 இந்தியாவால் எங்கு நடத்தப்பட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து கவுஹாத்தி அஸ்ஸாம்ல. ஓகேவா? இதுலயே நமக்கு தெரிஞ்சிடும். 7, 8, 11 பிப்ரவரி 2025 USSA bridge for Guwahati அஸ்ஸாம்ல. So BIMSTEC youth India 2025 September 9, 11 தேதிகளில் அசாமின் கவுஹாத்தில பிம்ஸ்டெக் இளம் தலைவர்கள் உச்சி மாநாடு நடத்துறதா இந்தியா வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ செப்டம்பர் 11 முடிஞ்சிடுச்சு. ஸோ உச்சி மாநாட்டில் 21 அம்ச செயல் திட்டத்துல ஒரு பகுதியாக இது சொல்லப்படுது. ஓகே, பிம்ஸ்டெக் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? Bay of Bengal region formed 1997. So அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பிம்ஸ்டெக்.
7 உறுப்பு நாடுகள் கொண்டது. அன்பு கரங்கள் திட்டம் எந்த மாநில அரசால் தொடங்கப்பட்டது? அன்புனாலே தமிழ்நாடு தான். ஓகேவா? தமிழ்நாடு அரசால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் அன்பு கரங்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த ஸ்கீமோட முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, birth anniversary of CN Annadurai அவருக்காக இது கொடுத்துருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் பேஸ் 6082 சில்ட்ரனுக்கு போத், அதாவது தாய்மார்கள் தகப்பன் இரண்டு பேருமே இறந்தவங்களுக்கு என்ன பண்றாங்க, 2000 பெர் மந்த் 18 வயசு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுதான் அன்பு கரங்கள் திட்டம், வேற ஒண்ணும் இல்லை. ஸ்கீம்ஸ் கொண்டு வந்துட்டேனா, முன்னாள் முதலமைச்சர் CN Annadurai பேர்ல இந்த அன்பு கரங்கள் திட்டம் தமிழக அரசால் தொடங்கப்பட்டிருக்கு. இதோட இது என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் இருவரையும் இழந்த பெண்களுக்கு 6082 பேருக்கு மாசம் 2000 வழங்கப்படுறது. பெற்றோர் கைவிடப்படுதல், இயலாமை, சிறைவாசம் அல்லது உயிருக்கு, இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த திட்டம் வந்து எப்போ கோவிட்-19 அனாதை உதவி மற்றும் அரசு இல்லங்களில் சுய தற்காப்பு எல்லாமே உண்டு. ஓகேவா? கல்வி ஆதரவை தர்றதுதான். இந்தியாவின் தலைமையில் முதல் உலக தேக்கு மரம் மாநாடு எங்க? தேக்குனாலே டீக்குனாலே எங்க? கேரளா தான், வேற ஆப்ஷனே கிடையாது. கேரளா போர்டு அங்கதான் இருக்கு. இந்தியா 2025 கொச்சி, 17-20 செப்டம்பர் 2025 கேரளா போர்டு. ஓகே, கேரளால தான் இந்த போர்டு. இந்திய தலைமையில் 2025 ஆண்டுக்கான முதல் உலக தேக்கு மாநாடு எங்க நடந்தது? கொச்சியில, கேரளால. செப்டம்பர் 17, 20, 2020 கேரளால நடைபெற்றிருக்கு. 40க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இதுல கலந்துகிட்டாங்க. உலகளாவிய தேக்குத்துறையின் நிலையான வளர்ச்சி அப்படிங்கிறது இதோட கருப்பொருள். ஓகேவா? எதிர்கால சந்தைகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஏற்ப. ஸோ இதோட தீம் என்ன அப்படின்னா sustainable development and global teak sector. Sustainable development teak sector இதோட தீம், கருப்பொருள். In line the future markets and environment. ஓகேவா? முக்கிய நோக்கம் என்னன்னா நிலையான வனவியல், வர்த்தகம் மற்றும் சமூக பொருளாதார பிரச்சனைகள் எதிர்கால தேக்கு சந்தைகளை விரிவுபடுத்துறதா இதோட நோக்கமே. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்கத்துல தலைவர் பதவியை யார் இப்போதைக்கு வென்றிருக்காங்க? இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையில்லதான், இருந்தாலும் கொடுக்குறேன். ஆர்யன் மான். ஸோ இவர் தான் ஆரியன் மானு, இவர் தான் ஜெயிச்சிருக்கிறார். ஸோ இந்த டெல்லி யூனிவர்சிட்டியில பிரசிடென்ட் எலெக்ஷன்ல இவர் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ வேற ஒன்றும் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஓகேவா? இன்னைக்கு இவர் வந்து RSS சார்ந்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், RSS சார்ந்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ஆரியன் மான் காங்கிரஸ் ஆதரவு பெற்ற இந்தியன் தேசிய மாணவர் சங்கத்தின் சோசியலிஸ்ட் சௌத்ரி நந்திதா சௌத்ரியை வீழ்த்தி தலைவர் பதவியை வென்றிருக்கிறார் ஆரியன் கான். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ CentumAPP YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி டெஸ்ட் பேட்சஸ் போட்டுக்குங்க. ஸோ நன்றி, வணக்கம். திங்கக்கிழமைக்கு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.